Parasarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு ஜோதிட ரீதியான ஒரு சிறப்புமிக்க ஒரு தலைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான ஒரு கலை. அந்த கலையை வந்து மிஞ்சக்கூடிய ஒரு கலையாக இருக்கக்கூடியது, ஜொலிக்கக்கூடிய கலை எதுன்னு பார்த்திங்கன்னா நடனக்கலை, நாட்டியக்கலை, சினிமா துறை என்று சொல்லக்கூடியது. சினிமா துறையில் தான் அதிகமே வெளியே வர்றாங்கன்னு வச்சுங்களேன். அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை இங்கே ஒரு ஜோதிட சாஸ்திர ரீதியாக ஒரு சினிமா துறையில் யார் ஜொலிப்பார்கள் என்பதற்காக இந்த ஒரு பதிவை இங்கே பதிவிடுகிறேன். இப்போ சூப்பர் ஸ்டாராக இருப்பவரின் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, ஒருவர் ஜாதகத்தில் லக்கினம் அல்லது ராசியில் இருந்து 10ஆம் வீட்டுக்குரிய கிரகம் நவாம்சத்தில் சுக்கிரனது வீடாகி ரிஷபம் அல்லது துலாம் ராசியில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கலைத்துறையில் தொழில் அமையும். இது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, சுக்கிரன் கலைக்கு அதிபதியாக வரக்கூடியவர். அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபமும் துலாமும் வரும் சுக்கிரனோட வீடு. அந்த வீடு 10ஆம் இடமா வந்துச்சுன்னா அந்த 10ஆம் இடத்துல கிரகம் எது இருந்தாலும் அவங்க கலை சார்ந்த தொழில் வரும். லக்கணத்துக்கு 10ஆம் இடமா ராசியில் இருந்தாலும் சரி நவாம்சத்தில் இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு ஆட்சி பெறக்கூடிய தன்மை இருந்துச்சுன்னா, வலுவாக இருந்துச்சுன்னா அந்த கலைக்கு உண்டான தன்மை அது கொடுத்து விடும் என்பதற்காக ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்ட உண்மைகள். அப்போ இதை நம்ம வந்து எப்படி இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்வது என்பதற்காக, இது கலைத்துறை தொழில் யாருக்கெல்லாம் அமையும்? ராசி சக்கரத்தில் சுக்கிரன் பலமுடன் இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் வரும்னு வச்சுங்களேன். சுக்கிரன் பலமாக இருக்கணும் மொத்தத்தில். இருந்து விட்டால் அவங்க சினிமா துறையில், நடிப்பு துறையிலும் பெயர், புகழ், செல்வம், அதாவது பெயரும் எடுப்பாங்க, புகழும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு செல்வம் இருந்தால் ஒரு கலைத்துறையில் அதிகம் ஜொலிக்கக்கூடியவராக இருப்பார்னு வச்சுங்களேன். புகழையும் கொடுக்கும், அந்தஸ்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. கௌரவத்தை கொடுப்பது குரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ பேரும் புகழும் உண்டு அப்படின்னா 10ஆம் இடம் வலுப்பெற்றும் போது அது கலைத்துறை வீடாக சுக்கிரனோட வீடு வருவது சிறப்பை தரும். இதில் எந்தெந்த கிரகம் இருக்குதுன்னு நம்ம பார்த்து அதுக்குண்டான நிலைப்பாடு அவங்க எந்தெந்த துறையில் ஜொலிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது சிம்ம லக்கினம், அவருக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் ரிஷபத்தோட வீடு, அது சுக்கிரனோட வீடாக வந்துருச்சு. அப்போ இவருக்கு வந்து சுக்கிரனும் புதனும் சேர்க்கப்பட்டு பூர்வ புண்ணியத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு அந்த பூர்வ புண்ணியம் பலத்தினால் இவருக்கு அந்த சினிமா துறைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதில் சூப்பர் ஸ்டாராக இன்று வரைக்கும் நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு இருக்கிறது. ஏன் ஒரு அரசியலுக்கு போய் ஜொலிக்க முடியல அப்படிங்கிற ஒரு தன்மை வேறு, அதுக்கு வேறு ஒரு பதிவு. சினிமா துறையில் வந்து இன்றைய வரைக்கும் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருப்பதுக்கு யாருனாலையும் முடியாத இவர் அதை சாதிச்சிருக்காங்கன்னா சிம்ம லக்கினத்துக்கு 10ஆம் இடம் ரிஷபத்தோட வீடு. அது ரிஷபங்கிறது தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது, பொருளாதார நிலையை கொடுக்கக்கூடியது. அதனால் இன்று வரைக்கும் அவர் வந்து பொருளாதார நிலையில் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதே மாதிரி கலைத்துறையில் ஜொலிக்கக்கூடியவரான்னு பார்த்தீங்கன்னா முதல்வர் அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களும் அதே மாதிரி தான். அவங்களுக்கு வந்து 10ஆம் இடம் ரிஷப வீடாக வரல. 10ஆம் இடத்துல குரு சுக்கிரன் ஆட்சி பெற்று குருவோட வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்றுட்டார். அப்போ குருவோட வீடுங்கிறது நல்ல ஒரு மதிப்பும் நல்ல ஒரு கௌரவத்தையும் நல்ல ஒரு அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடியது, கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ சுக்கிரன் போய் குருவோட வீட்டில் இருந்தனால அவங்க வந்து மிதுன லக்கினத்தில் பிறந்து 10ஆம் இடத்துல, அதாவது 5 குடையவனும் 12 குடையவனும் சுக்கிர பகவான் கலைக்குரிய கிரகம் 10இல் போய் உச்சம் பெற்றதனால் இவங்க கலை சார்ந்த ஒரு தொழிலில் ஜொலித்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். அது ஜொலித்தாலும் ஒரு கௌரவத்தோடு இருந்தார்கள் என்பது உண்மையான ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி ஒரு சினிமா கலைஞர்களோட ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டாராக ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் எப்படி இருக்கும் என்பதற்காக தான் இந்த ஒரு தலைப்பு, இந்த ஒரு பதிவு. அப்போ சூப்பர் ஸ்டாராக இருப்பவரின் ஜாதகம் 10ஆம் இடம் சுக்கிரனோட வீடாக இருந்து சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு. அதே மாதிரி நவாம்சிலே சுக்கிரனோட வீடாக இருந்து அதில் சுப கிரகங்கள் கலைக்குரிய கிரகங்களாக இருப்பது ஒரு சிறப்பு. அது எந்த கலைக்கு உண்டான கிரகமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். சந்திரன் இருந்தால் மனதுக்கு இதமான ஒரு நடிப்பெல்லாம் நடிக்கக்கூடிய தன்மை, குரு இருந்தால் அதில் ஒரு நல்ல ஒரு அவார்டுகள்லாம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இந்த மாதிரி ஒரு புதன் இருந்தால் ஒரு நகைச்சுவை உணர்வுகளோடு அவங்க ஜொலிக்கக்கூடிய தன்மை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதக ரீதியாக இந்த கலைத்துறையில் யாரெல்லாம் ஜொலிப்பார்கள் என்று பார்க்கும்போது அதற்குண்டான ஒரு தன்மையை வைத்து ஜாதகத்தை வைத்து நம்ம 100% அவங்கள சொல்ல முடியும் நண்பர்களே. இது அனுபவ ரீதியான ஒரு ஜோதிடத்தில் ஒரு உண்மை நிலையை இங்கே இந்த கலைத்துறைக்காக இந்த கருத்தை பதிவிடுகிற நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன்.